வந்தாசிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, தென்னாங்கூர் கோயிலுக்கு பேக் சைடு. மொத்தம் ஒரு மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டு. நல்ல நீர் வளத்தோடு இருக்கிற இடம். சேல்ஸு பார்த்துக்குங்க. கோயிலுக்கு பேக் சைடு நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அப்ரிஷியேஷன் இருக்கிற ஏரியா. நல்ல ஒரு ஒரே ஸ்கொயராக இருக்கும் இடம். ஒரு ஆள் போட்டு ஃபென்சிங் போட்டு பண்ணோமா நல்லா பண்ணலாம். ஒரு ஃபேமிலி தங்க வச்சு பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்ல ஒரு இடம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் நான் கொடுக்குறேன். ரேட் பேசிக்கலாம். இது என்னுடைய இடம் தான். எவ்வளோ நம்ம நீங்கள் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இடத்த பார்த்து நம்ம பேசிக்கலாம். நல்லா கிணறும் வந்து மூணு போகம் பயிர் வைக்கலாம், அந்தளவுக்கு தண்ணி. கிணறும் நல்லா ஒரு இருபது கஜம் ஆழம். நல்லா கரை கட்டி ஃபுல்லாக இது பண்ணி ரெனோவேட் பண்ணி நீட்டாக வச்சுருக்கோம். கரண்ட்டு இலவச த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் இருக்குது. உள்ளே வந்து ரெண்டு மாமரமும் ஒரு பலா மரமும் இருக்குது. நல்லா கிணறு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். கரண்ட்டு வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். ஒரு நல்ல இடம்.